நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிரந்தரமில்லாத வாழ்க்கையில் நாம் பெறக்கூடிய மிகப்பெரிய பொக்கிசமே நல்ல மனைவியும் நல்ல கணவனும் ஆவார்கள். அது கிடைத்தாலே போதும் நமக்கு இந்த நிரந்தரமில்லாத வாழ்க்கையில் நாம் பார்க்கும் ஆடம்பர வாழ்க்கையை விட நிரந்தரமான வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறலாம் என்பதை மன மகிழ்ச்சியுடன் ஏற்று சந்தோஷமாக வாழ முடியும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் சுவர்க்கத்தை எட்டி பார்த்தேன், அதில் மிக அதிகமானவர்களாக ஏழைகளை கண்டேன். நரகத்தை எட்டி பார்த்தேன், அதில் மிக அதிகமானவர்களாக பெண்களை பார்த்தேன் என்று. நிரந்தரமற்ற இவ்வுலக வாழ்க்கையில் எதனை நாம் நிரந்தரமாக பெற்று வாழ்ந்து விட முடியும்? இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான பெண்மணிகள் ஆடம்பர வாழ்க்கையை விரும்புகின்றவர்களாகவே இருக்கின்றார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அனைத்து கணவன்மார்களாலும் அப்படி வசதி வாய்ப்புகளை உடனே பெற்றுத்தர முடியாமல் போகலாம். அவரறி அவரவரின் உழைப்பு ஊதியத்தை பொறுத்துத்தான் வாழ்க்கை நடத்த வேண்டும். கணவனின் ஊதியத்தை குறைத்து மதிப்பிடாமல் அல்ஹம்துலில்லாஹ் என்று திருப்தி காணுங்கள். கணவனின் திருப்பொருத்தத்தில் தான் மனைவிக்கு நற்செய்தியே இருக்கின்றது. அடிக்கடி நச்சரித்து கொண்டிருந்தால் வெறுப்பும் சலிப்புமே மிஞ்சும். எனவே இவ்வுலக வாழ்க்கைக்காக தன்னையும் தன் கணவனையும் கஷ்டப்படுத்திக் கொள்ளாமல் மனைவிகளான உங்களுக்கு தேவைப்படும் வசதிகளை பெற உங்கள் சேமிப்புகளை அதிகப்படுத்துங்கள். வீண் செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். உழைத்து ஊதியம் பெறும் கையை மட்டும் எதிர்பார்க்காமல் நீங்களும் அவருக்கு பக்கபலமாக இருங்கள். இந்த காணொளி அதற்கு ஒரு சமர்ப்பணமாக இருக்கிறது. இந்த சம்பவம் சவுதி அரேபியாவில் இடம்பெற்ற ஒரு சம்பவம். இரு கைகளை தட்டினால்தான் ஓசை வரும் என்பதை உணர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்க்கையை ரசித்து வாழுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.